அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த உலகில் நிறைய பேர் கஷ்டமே படாமல் சுலபமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. சுலபமாக பணம் சம்பாதிப்பது இப்போது வேண்டுமானால் எளிமையாக இருந்தாலும் அதனால் நமக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். வாங்க, அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழகான காட்டில் ஒரு அழகான பறவை அந்த காட்டில் சுற்றி பறந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு மனிதன் கைகள் நிறைய புழுக்களை எடுத்துக்கொண்டு அந்த வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தான். இதை பார்த்த பறவை அந்த மனிதனிடம் சென்று, இந்த புழுக்களையெல்லாம் எங்கு எடுத்துச் செல்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த மனிதனோ, இந்த புழுக்களையெல்லாம் எடுத்துச் சென்று சந்தையில் கொடுத்து பதிலுக்கு ஒரு பறவையின் இறகை வாங்கப் போகிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட அந்த பறவை, நான் தினமும் என்னுடைய இறகு ஒன்றை தருகிறேன், நீ தினமும் எனக்கு இதுபோல புழுக்களை எடுத்து வந்து கொடு என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடுகிறது. அதற்கு அந்த மனிதனும் சரி என்று கூறுகிறான். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டது போலவே அந்த பறவை தினமும் தன்னுடைய ஒரு இறகை கொடுத்து தனக்கு தேவையான உணவை அந்த மனிதனிடமிருந்து வாங்கிக் கொள்கிறது. எல்லாமே நன்றாக போய்க் கொண்டிருந்தது அந்த ஒரு நாள் வரும் வரை. தினமும் அந்த பறவை அவ்வொரு இறகுகளை கொடுத்து கொடுத்து இப்போது அந்த பறவையிடம் கொடுக்க இறகே இல்லாமல் போனது. இதை பார்த்த அந்த மனிதன் அந்த பறவைக்கு புழுக்களையும் கொடுப்பதில்லை. இப்போது அந்த பறவையால் பறந்து சென்றும் உணவை தேட முடியவில்லை. இதனால் பசியிலேயே அந்த பறவை இறந்து போகிறது. இதே போலத்தான் நாமும் நம் வாழ்வில் பணம் சம்பாதிக்க சுலபமான வழியை தேர்ந்தெடுத்தால் கொஞ்ச நாளிலேயே அந்த பறவையைப் போல கஷ்டப்பட வேண்டி வரும். எனவே சுலபமான வழியை தேர்ந்தெடுப்பதை விட்டுவிட்டு சரியான வழியை தேர்ந்தெடுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.